Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் கேரளாவிலேருந்து ஏகப்பட்ட நடிகைகள் இறக்குமதி ஆகியிருக்காங்க. நம்ம நயன்தாரா கூட கேரளா தான், கீர்த்தி சுரேஷ் கூட கேரளா தாங்க. இப்படி கேரளாவிலேருந்து ஏகப்பட்ட நடிகைகள் தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கும்கி அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக கேரளாவிலேருந்து அறிமுகமானவங்க நம்மளுடைய லக்ஷ்மி மேனன். அந்த படத்துல இவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப குட்டி பொண்ணு. ஆனால் அந்த படம் வந்துட்டு பயங்கரமாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுது. அதுக்கப்புறமா தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு பல பட வாய்ப்புகள் வருவதற்கு ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கொம்பன் படத்துல கார்த்திக் கூட, வேதாளம் படத்துல நம்ம தல அஜித்துக்கு தங்கச்சியா, மிருதன் படத்துல நம்ம ஜெயம் ரவிக்கு ஜோடியா நடிச்சாங்க. விஜய் சேதுபதி கூட இவங்க நடித்த படத்துல தான் வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனையே வந்துச்சு. ஏன்னா விஜய் சேதுபதி நடித்த எல்லா படமும் செம்ம ஹிட் ஆக இந்த படம் மட்டும் ஒத்திக்கிச்சு. ஸோ அதனால வந்துட்டு இவங்களோட அதுக்கு காரணம் அப்படின்னு எல்லாமே பழி சுமத்த ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்களுடைய காஸ்டியூம் அந்த படத்தில் சரியில்லை, ரொம்ப குண்டா வேற ஆயிட்டாங்க அப்படின்னு பேசப்பட்டு இருந்துச்சுங்க. ஆனால் இவங்களுக்கு வயசு என்னவோ ரொம்ப ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் இவங்களுடைய உடல் எடை தான் காரணம் அப்படின்னு பேசுனதுனால இவங்களுக்கு வாய்ப்புகள் வர கம்மியாயிடுச்சு. அதனால என்ன பண்ணாங்க, பயங்கரமா வந்துட்டு எப்படியாவது உடல் எடையை கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மி பண்ணாங்க. அதுக்கப்புறமா யங் மங் சங் அப்படின்ற ஒரு படத்துல பிரபுதேவாவுக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனா அந்த படத்துல இவங்க எப்பவோ வந்துட்டு நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அந்த படம் வெளியே வரவே இல்லைங்க. ஸோ அந்த படம் வெளியே வந்தாவது மறுபடியும் ஏதாவது ஒரு ரவுண்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல வருடங்கள் ஆகியும் இவங்களுக்கு ஒரு பட வாய்ப்பு கூட வரல அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ இந்த கேப்பில் என்னெல்லாம் பண்ணீங்க லக்ஷ்மி மேனன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு இவங்க வீட்டுக்கு மைக்கு பிடிச்சின்னு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் ஒரு மைக்குக்கு இவங்க தற்போது பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்துட்டு குச்சிப்புடி நடனத்தை படித்து வந்துட்டு இருக்கேன். ஸோ அதில் டிப்ளமா படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சோஷியாலஜி டிகிரியும் வந்துட்டு படித்து வந்துட்டு இருக்காங்களாங்க. கண்டிப்பாக சினிமா வாய்ப்புக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பட வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக மறுபடியும் என்ன திரையில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம லக்ஷ்மி மேனன் ஒரு அஞ்சு வருஷம் தமிழ் சினிமாவில் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த அஞ்சு வருஷத்துலேயும் வந்துட்டு பயங்கர பிஸியாக தான் இருந்தாங்க. அப்படி பிஸியாக அந்த நடிகைக்கு தற்போது ஒரு பட வாய்ப்புகள் கூட கையில் இல்லைன்னு நினைக்கிறப்ப தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் அனைவரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு யங் மங் சங் இவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கும், அதுக்கப்புறமா இவங்களை மறுபடியும் பழைய மாதிரி வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேடம்க்கு வயசு என்னவோ கம்மி தானே, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணா தப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் கோடம்பாக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்க போல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.